இங்கு மட்டும் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாகவே இருக்கும். மிக கனமழையுமே கூட இனி வரப்போகிற நாட்கள் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. தமிழ்நாடு முழுவதுமாகவே அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே தாங்க இருக்கு. மழை குறைவு அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் இனி வரக்கூடிய நாட்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும். ஒரே நாளில் நம்ம எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வராது. படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் இந்த தீவிரமான கனமழையானது முன்னேறும் அப்படின்னு சொல்லி தான் இத்தனை நாட்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாகவே பதிவாகும். ஏற்கனவே அறிவித்தபடி ஆகஸ்ட் முதல் வாரங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. கடந்த ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக உள் மாவட்டத்தில் சில இடத்துலையும் தென் மாவட்டத்தில் சில இடத்துலையும் பரவலாக நமக்கு மழை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள் லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சொல்லியிருந்தோம், படிப்படியாக இது லேசான மழை மிதமான மழையோட முடியாது, கண்டிப்பாக இது ஒரு கனமழையாக கொட்டி தீர்க்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் கனமழை தீவிரமாகும். டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை உறுதி. புதுக்கோட்டை, திருச்சி, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் டெல்டா மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஆகவே இனி எல்லா நாட்களுமே இந்த கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டம் நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கு. அதுல மிக கனமழை வந்து எங்கெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டத்துல கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். திருவள்ளூர், காஞ்சிபுரம் இது போன்ற பகுதிகள்லாம் ரொம்ப உஷாராகவே இருங்க. உள் மாவட்டங்கள்ல மிக கனமழை வருமானா கண்டிப்பாக வரும். உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள், இந்த வந்தவாசி, சேத்பட்டு போன்ற பகுதி நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல கனமுதல் மிக கனமழையானது தீவிரமாக போகுது. ஆகவே உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கையாக இருங்க. மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையானது அதிகரிக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கனமுதல் மிக கனமழையானது பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களிலும் கனமுதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் கனமழையானது தீவிரமடையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமடையும். ஏற்கனவே நமக்கு ஒவ்வொரு நாளும் பதினைஞ்சுல இருந்து பதினெட்டு மாவட்டங்கள் மழை வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் எங்கெங்கெல்லாம் நமக்கு சரிவர கனமழை வந்து தீவிரமாகாம இருக்கோ அங்கேயும் கண்டிப்பா நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். தென் மாவட்டங்களிலும் மாலை நேரங்களுக்கு பிறகு கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கப்படும்.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள் அதுல குறிப்பாக நம்ம கனமழையும் வெளுத்து வாங்கும். நீலகிரி, குந்தா போன்ற பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தில் குந்தா, அவலாஞ்சி போன்ற பகுதிகளில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும், தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தென்மேற்கு பருவமழை இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மிக தீவிரமடைந்து காணப்படும். அதனால மிக கனமழையும் நமக்கு வந்து நிச்சயமாக இருக்கு. நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவுங்கிறது இல்லைனாலுமே கூட நல்ல ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு, ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழை பெய்தாலும் நல்ல ஒரு தீவிரமான மழையாக கடலோர மாவட்டங்களும் மற்ற மாவட்டங்களிலும் நிச்சயம் பதிவாகும் நண்பர்களே. ஆகவே கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் மிக தீவிரமான மழை காத்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புண்டு. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.